தனி மனிதனான இந்திய ராணுவ வீரர் ஜஸ் வச்சிங் ஒரு ஆள் ஒரே ஆள் இந்திய வரலாற்றிலேயே ஏன் உலக வரலாற்றிலேயே எந்த ஒரு ராணுவ வீரராலும் செய்ய முடியாத மிகப்பெரிய சாதனை எதுக்கு வந்த ஒட்டுமொத்த ராணுவத்தையே ஒரு ஒரு இந்திய ராணுவ வீரரா எப்படி எல்லாம் சீன ராணுவ வீரர்களை போட்டு தள்ளாரு அப்படின்னு இந்திய ராணுவ வீரர் ஜஸ்வத் சிங்குடைய ஒவ்வொரு கடைசி மனத்திலயும் என்ன நடந்தது அப்படின்னு இந்திய வரலாற்றுடைய ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரிய டீட்டெயிலா பார்க்க போறோம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க வெல்கம் டு ஐயா தமிழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா சுதந்திரம் அடிச்சப்போ இதுக்கப்புறம் இந்தியாவுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு நிம்மதியா இருந்தா அதுக்கப்புறம் தான் இந்தியாவுக்கு உண்மையான பிரச்சனையே வர ஆரம்பிக்குது அதுல முதல் பிரச்சனையா வந்ததுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு நடந்த இந்தோ சீனா போர் இந்தியாவுடைய அருணாச்சல பிரதேச எங்களுடையது அப்படின்னு அதை ஆக்கிரமிக்கிறதுக்காக இந்திய எல்லைக்குள்ள நுழையது சீன ராணுவம் உடனே இந்திய ராணுவ வீரர்கள் சீன ராணுவத்தை தடுத்து நிறுத்த அப்போ சீன ராணுவம் துப்பாக்கியால சுட பதிலுக்கு இந்திய ராணுவமும் சுட கொஞ்ச நாள்ல அது மிகப்பெரிய எல்லை போராடிக்குது அது இந்திய ராணுவத்துடைய ஆரம்ப காலம்னே சொல்லலாம் எந்த ஒரு நவீன ஆயுதமும் இல்லாததனால

கஷ்டத்தோட திரும்பி வராங்க இந்திய ராணுவ வீரர்கள் ஒரு காயம் இந்திய ராணுவ வீரர்கள் சில பேர் தோல்வியோட விரக்தினால உடம்புல உள்ள காயத்துக்கு கூட சிகிச்சை எடுத்துக்க மறுக்கிறாங்க அந்த அளவுக்கு இந்த தோல்வியினால இந்தியாவே கனத்த இதயமா மாறிடுச்சு போர் நடந்துட்டு இருந்த இடத்துல இருந்து எல்லா இந்திய ராணுவ வீரர்களும் ஊருக்கு திரும்பி வந்துட்டாங்க ஆனா அவங்களுக்கு தெரியல ஒருத்தர் மட்டும் நம்ம விட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னு தவற விட்டுட்டு வந்துட்டாங்கன்னு சொல்றதை விட விருப்பத்தோட விட்டுட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம் புரியல இந்திய நாட்டை பாதுகாக்கிறதுக்காகவே நான் ராணுவத்துல சேர்ந்தவன் இந்த எதிரிகளுக்காக பயந்தியனால திரும்பி ஓட முடியாது என் நாட்டுக்காக இந்த இடத்துக்கு ஒரு முடிவோட திரும்பி போவேன் அப்படின்னு எதுக்கு எண்பதாயிரம் சீன ராணுவ வீரர்கள் வந்து நிலையில கோபால் சிங் மற்றும் தில்லோக் ரெண்டு நண்பர்களை மட்டும் கூட்டிட்டு இந்திய சீன எல்லைப் பகுதிக்கு தைரியமா போறாரு ஜஸ்ட் போதாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணு பிறந்த ஜஸ்வத் சிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல தனது பத்தொன்பதாவது வயசுல இந்திய ராணுவத்துல சேர்றாரு என் தாய்நாட்டுடைய ஒரு சின்ன பகுதியை கூட எதிரிக்கு விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு ஆழமான தேசப்பட்டு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு போர்ல ஜஸ்வத் சிங்க அப்படி ஒரு முடிவு எடுக்க வச்சது எதுக்கு வந்துட்டு இருக்கிற சீன ராணுவத்திட்ட இருக்கிறது பவர்ஃபுல்லான மிஷின் கண் ஒரு தடவை லோட் பண்ணி அழுத்துனாங்க அப்படின்னா புல்லெட் வந்துகிட்டே இருக்கும் ஆனா இவங்க முனுப்பட்ட இருக்கிறது சாதாரண ரைபிள் கன் ஒவ்வொரு தடவையும் லோட் பண்ணி லோட் பண்ணி சுட்டாங்கணும் ஆனா இதெல்லாம் எதை பத்தியும் கவலைப்படாம தன் ரெண்டு நண்பர்களையும் கூட்டிட்டு தைரியமா முன்னோக்கி நடக்கிறாரு ஜஸ் வச்சிங் இப்போ இந்த மூணு பேரும் ஒரு மாஸ்டர் பிளான் போடுறாங்க அதாவது நாட்டு எல்லை பகுதியில குறிப்பிட்ட தூரத்துக்கு நடுவுல ஒரு ஆர்மி போஸ்ட் இருக்கும் அதுல கொஞ்சம் ராணுவ வீரர்களும் இருப்பாங்க அதே மாதிரி பக்கத்துல இருந்த ஒரு சீன போஸ்ட்ல அஞ்சாறு சீன வீரர்கள் இருக்கிறாங்க திரிலோக் சிங் என்ன பண்றாரு அந்த போஸ்ட் நோக்கி தசை திருப்பி சுடுறாரு உடனே அந்த போஸ்ட்ல இருந்த சீன வீரர்களும் பதிலுக்கு அட்டாக் பண்றாங்க அந்த கேப்ல ஜஸ் கோபால் சிங்கும் தரையில படுத்துக்கிட்டே போய் அந்த போஸ்டுக்கு பக்கத்துல போய் கையில இருக்கிற கிரினேட் பாபா எடுத்து தூக்கி கரெக்டா அந்த போஸ்டுக்குள்ளேயே தூக்கி போடுறாங்க போஸ்டுக்குள்ள இருந்த சீன வீரர்கள் திலோக் சிங்க சுட்டு இருந்ததுனால உள்ள விழுந்த கிரனேட கவனிக்காம அங்கேயே வெடிச்சு இறந்து போறாங்க இப்போ இறந்து போன சீன வீரர்கள்ட்ட சில மிஷின் இருக்கும் இல்லையா அதை எடுத்துட்டு வராங்க ஜசவ சிங் மற்றும் கோபால் சிங் இதை பார்த்து கிட்ட நெருங்கி வந்த மற்ற சீன ராணுவ வீரர்கள் தாறு மாறா சுட ஆரம்பிக்கிறாங்க அதில் திலோக் சிங் மற்றும் கோபால் சிங் ரெண்டு பேருமே அந்த இடத்துலயே இறந்து போறாங்க ஜசவ் சிங் மட்டும் உடம்புல பயங்கரமான குண்டடிப்பட்டு தப்பிச்சு வராரு இப்போ அந்த எல்லை பகுதியிலேயே அத்தனை சீன வீரர்களுக்கும் மத்தியில் உயிரோட இருக்கிற ஒரே ஒரு இந்திய ராணுவ வீரர் ஜஸ்வத் சிங் இப்போ தனியாக இருக்கிற ஜஸ்வத் சிங் ஒரு மாஸ்டர் பிளான் போடுறாரு அதாவது பக்கத்து கிராமத்துக்கு போய் உதவி கேட்கும் பொழுது அங்கிருந்து நூறா மற்றும் சிலா அப்படின்னு ரெண்டு பெண்கள் இவர் கூட உதவிக்கு வராங்க சீன ராணுவ வீரர்கள்ட்ட இருந்து எடுத்த ஏழு எட்டு மிஷின் கண்ணா அந்த ரெண்டு பெண்கள் உதவியோட இந்திய எல்லையில உள்ள ஒவ்வொரு இந்திய போஸ்ட்லையும் ஒவ்வொரு மிஷின் கண்ணா வைக்கிறாரு இப்போதான் ஆட்டமே ஆரம்பிக்க போகுது அந்த ரெண்டு பெண்கள் கொண்டு வந்த சாப்பாடை சாப்பிட்டு நூறா மற்றும் சிலா அவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல உட்கார

பல பேர் கொத்து கொத்தா இறந்து போறாங்க இப்படி தான் மிஷின் கண்ணை வச்சிருந்த ஒவ்வொரு போஸ்டுக்கும் மாறி மாறி போய் கண்ணை லோட் பண்ணி லோட் பண்ணி அடிக்க ஆரம்பிக்கிறாரு ஜெட்ஸ் வச்சிங் இத பார்த்த சீன ராணுவம் என்ன நினைச்சது தெரியுமா இத்தனை இடத்துல இருந்து யாரோ ஷூட் பண்றாங்களே அப்ப இந்திய ராணுவம் தன்னோட படையை கூட்டிட்டு மறுபடியும் வந்துருச்சு போல இப்போ இந்திய ராணுவம் மட்டும் உள்ளே இறங்கி அடிக்க ஆரம்பிச்சதுனா கண்டிப்பா நம்மளால தாக்க பிடிக்க முடியாது அப்படின்னு கதி கலங்க ஆரம்பிச்சிருச்சு சீன ராணுவம் ஆனா அவங்களுக்கு தெரியல நம்மள இவ்வளவு நேரம் அட்டாக் பண்ணது சரியான சாப்பாடு தண்ணி தூக்கம் எதுவுமே இல்லாம உடம்புல குண்டடிப்பட்டதோட நாற்பத்தெட்டு மணி நேரம் அங்கிருந்து தன்னை அட்டாக் பண்றது ஒரே ஒரு இந்திய ராணுவ வீரர் அப்படின்னு சரி நம்ம நாட்டுக்கே திரும்பி போயிடலாம்னு சீனராணுவம் நினைச்சப்போ தூரத்துல நடந்து போன ஒரு கிராமத்தால புடிச்சு அவரை டார்ச்சர் பண்ணி விசாரிக்கிறது சீனராணுவம் ஒரு கட்டத்துல டார்ச்சர் தாங்க முடியாம உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு அந்த மனுஷன் உங்களை இவ்வளவு நேரம் அட்டாக் பண்றது பெரிய படையெல்லாம் ஒண்ணும் கிடையாது ரெண்டு பெண்களோட உதவியோட ஒரே ஒரு இந்திய ராணுவ வீரர் மட்டும்தான் உங்களை அட்டாக் பண்ணிட்டு இருக்காரு அவங்களுக்கு தான் நான் சாப்பாடு கொண்டு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு அவங்க இருக்கிற இடத்தையும் சொல்லிட்டாரு இதை கேட்டுட்டு அப்போ எழுபத்தி மணி நேரமா நம்ம ஆளுகளை போட்டு தள்ளி அட்டாக் பண்ணது ஒத்த பயத்தானா அப்படின்னு டென்ஷனான சீனராணுவம் நேரா அவங்க இருக்கிற இடத்துக்கு போய் அங்க

அரசாங்கம் ஒத்த இந்திய ராணுவ வீரர் முன்னூறு சீன வீரர்களை கொன்று கூச்ச இந்த சம்பவத்தினால நில குளிஞ்சு போன சீன அரசாங்கம் நடந்துட்டு இருந்த போரையும் நிறுத்தி இந்தியா கூட சமாதான ஒப்பந்தமும் போட்டு முடிச்சுக்கிச்சு நம்மளும் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம் நினைக்கிறேன் ஒரு இருபத்தோரு வயது இந்திய வீர மகளுடைய இந்த செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டான வீடியோவுடன் அடுத்த வாரம் சந்திப்போம் சி யூ பபாய்